தெல்லேனும் முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்துக்குமா பாடி தெள்ளேனும் கொட்டாமோ. முனிவர் குழாம் கூட்டம் கூட்டமா இருக்காங்க முனிவர்கள். எதுக்கு? எல்லாத்தையும் துறந்துட்டு போயிட்டு தாடி வச்சுக்கிட்டு நல்லா முடியெல்லாம் பெருசா வளர்த்துக்கிட்டு தன் மீது புற்று வளரும் அளவிற்கு தவம் கிடந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது பெருமான இடத்துல வரம் பெற்று நம்ம என்ன பெற்று என்ன கட்டி என்ன வாங்கிடணும்? முத்தி வாங்கிடணும். முத்தி, முத்தினா முழுமை. முத்தி என்ற சொல்லுக்கு இன்னொரு பொருள் என்னன்னா முழுமை. முழுமை அப்படின்னா அதுக்கப்புறம் வேற ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். அதற்கு மேல வேற எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம். முத்திக்கு உழன்று, உழன்றுனா முனிவர் குழாம் நனிவாட. உழன்று அப்படின்னா பல வித்தைகள் செய்யறாங்கன்னு அர்த்தம். தவம் கிடந்து பாக்குறாங்க, வேள்வி வளர்த்து பாக்குறாங்க, வேற என்னென்னவோ கோயில் கட்டி பாக்குறாங்க, பூஜை பண்ணி பாக்குறாங்க, என்னென்னவோ செஞ்சு பாக்குறாங்க, வேதங்களை அப்படியே கரைச்சி குடிச்சு படிச்சு சொல்லி பாக்குறாங்க, முடியல. முத்திக்கு உழன்று முனிவர்களும் நனிவாட அத்திக்கு அருளி. அவங்க எல்லாம் கேட்கிறாங்க, கொடுக்க மாட்ற. அத்திக்கு அருளி, அத்திக்குன்னா அந்த திசைக்கு என்னை திருப்பி. அவங்க எதுக்காக போராடுறாங்களோ அதை நான் கேட்காமலே எளிமையா அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு, அந்த திசையை எனக்கு கொடுத்து என்னையும் ஆண்டு கொண்டு பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி. பக்தி கடல் இல்ல, பத்தி கடலில் கடலுள் பதித்த பரஞ்சோதி. கடல்ல ஓரமா நிக்க வச்சா அலை வந்து காலை தொட்ட உடனே அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா உல்லாசமா இருந்துட்டு வெளியே வந்துடுவோம். கொண்டு போய் நடுக்கடல்ல ஒரு முக்கு முக்கிட்டா முடிஞ்சது இல்ல. அப்படிதான் பண்ணுவார் சாமி. ஆட்கொண்டாரு அப்படின்னா சும்மா அப்படி தொட்டுல விட மாட்டாரு. கொண்டு போய் என்ன பண்ணிடுவாரு, ஒரே முக்கு, மேல எதுவும் தெரியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? பத்திக்கு பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி. பதித்த பரஞ்சோதினா அந்த கடலில் என்னை அப்படியே பதிய வச்சிட்ட சாமி பரஞ்சோதி. அந்த ஜோதியை காமிச்சு அந்த பக்தி கடலுள் என்னை அப்படியே அழுத்திட்ட. தித்திக்குமா பாடி தெள்ளேனும் கொட்டாமோ, தித்திக்குமா பாடி தெள்ளேனும் கொட்டாமோ. பெருமானே, உன்னுடைய அந்த திருப்புகழை பாடி, உன்னுடைய அந்த திருக்கருணையை பாடி தெள்ளேனும் நாங்க கொட்ட வேண்டாமா? என்ன விளையாடிட்டு இருந்தாலும் சரி, பாடிக்கிட்டு இருந்தாலும் சரி, குளிச்சாலும் சரி, அதாவது எந்த திருமுறையிலும் இல்லாததுங்க. காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை உழைப்பு எதுல தேடினாலும் கிடைக்காது. எவ்வளவு அழகா சொல்லியிருப்பாருங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உள்ளிருந்து உரைத்தவன் இறைவன், அதுலதான் நான் இருக்கேன்னு சொல்லுங்கிறார்.
இந்த எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அது துர்நாற்றம் அங்க இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ சொல்லுப்பா, அங்கே நான் இருக்கேன்ப்பா, அங்கே நான் இருக்கேன். காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை விழை, எங்க இருந்தாலும் சரி எல்லா இடத்துலயும் இறைவனும் கூட இருக்கான். இதை மறந்துடாத அந்த உயிர்களுக்கு சொல்லணும். அதுதான் திருவாசகத்தின் மூலமாக நமக்கு தெரிகிறது. தில்லை திரு தெல்லேனத்துல மாணிக்க வாசக பெருமான் சொல்லியிருக்கிறது.